Ayisha Ayurvedic Hospital தர்மபுரியிலிருந்து நான் உங்கள் டாக்டர் ஐஷா. இந்த தினச்சரியா சீரீஸ் அப்படின்றது நம்மளோட டெய்லி ரொட்டீன் எப்படி இருக்கணும், எந்த மாதிரி ஹெல்த்தியான லைஃப் ஸ்டைலில் நம்ம இருக்கலாம் அப்படின்றத சொல்கிறதுக்காக தான் ஸ்டார்ட் பண்ணோம். நிறைய பேருக்கு நிறைய புது விஷயங்கள் கண்டிப்பாக தெரிய வந்திருக்கும். ஆயுர்வேதத்தில் இந்த மாதிரிலாம் இருக்கா, இதெல்லாம் பண்ணால் நம்ம இவ்வளோ ஹெல்த்தியாக இருக்க முடியுமான்றதும் நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும். அந்த வரிசையில் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது தான் NASYAM. நஸ்யம்ன்றது நம்மளோட நேசல் கேவிட்டி ஹெல்த்தை மெயின்டைன் பண்ணுறதுக்காக. ஏன்னா நம்ம மெயினாக சுவாசிக்கிறது எல்லாமே இந்த வழியாக தான் உள்ள ரெஸ்பிரேஷன் எல்லாமே இப்படி தான் நடக்குது. ஸோ நம்மளோட நேசல் ஹெல்த்தை ப்ராப்பராக வச்சுக்கிட்டோம்னா கண்டிப்பாக நமக்கு ஃப்யூச்சரில் அது ரிலேட்டடான பிரச்சனைகள் எதுவுமே வராமல் இருக்கும். ஸோ இந்த நஸ்யத்தில் வேறு என்னெல்லாம் பெனிஃபிட்ஸ் இருக்குன்னு கேட்டிங்கன்னா, எனக்கு அடிக்கடி தலைவலி வருது, இல்லை எனக்கு அலர்ஜி ப்ராப்ளம் இருக்குது, அலர்ஜிக் ரைனைட்டிஸ், இல்லை மைக்ரைன் இருக்குது, ஆஸ்துமா ப்ராப்ளம் இருக்குது, வீசிங் ப்ராப்ளம் இருக்குது, அதை தாண்டி எனக்கு கழுத்து சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள், ஃப்ரோசன் ஷோல்டர், இல்லை நெக்கில் இருக்கிற ஏதாவது கம்ப்ரெஷன், நர்வ் கம்ப்ரெஷன், இல்லை மசில் ஸ்டிஃப்னஸ், இது எல்லாத்தையுமே ரிலீவ் பண்ணுறதுக்கு இந்த NASYAM அப்படின்ற ஒரே ஒரு ட்ரீட்மெண்ட் ரொம்ப ரொம்ப பெனிஃபிஷியலாக இருக்குது. இது வந்து செவன் டு ஃபோர்டீன் டேஸ் வரை மேக்ஸிமம் இதை பண்ணுவோம். இது எப்படி பண்ணணும், எங்கே பண்ணணுன்ற டவுட்ஸ் இருந்தால் கண்டிப்பாக உங்கள் பக்கத்தில் இருக்கிற ஆயுர்வேதிக் ஃபிசிஷியனை போய் கன்சல்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக அது உங்களுக்கு வந்து ஹெல்ப் பண்ணுவாங்க. இது ப்ராப்பராக நம்ம எடுத்துட்டோம்னா இந்த நாசி சம்மந்தப்பட்ட நோய்கள் எல்லாத்தையுமே கம்ப்ளீட்டாக வந்து அது வந்து உங்களுக்கு க்யூர் பண்ணி கொடுக்கும். வித் நீங்கள் இருக்கிற கண்டிஷனை பொறுத்து இன்டர்னல் மெடிசனும் எப்படி என்னன்றதும் உங்களோட ஆயுர்வேதிக் ஃபிசிஷியனே சொல்லுவாங்க. ஸோ நம்ம ஊரில் தர்மபுரியில் இருக்கிற மக்கள் யாராவது இந்த மாதிரி தொந்தரவுகளில் நீங்கள் அவதிப்பட்டுட்டு இருந்தீங்கன்னா கண்டிப்பாக நம்ம ஹாஸ்பிட்டலில் கன்சல்ட் பண்ணுங்கள். நாங்கள் உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுறதுக்கு ரெடியாக இருக்கோம். ஏன்னா நிறைய நான் பார்க்குற கேசஸ் வந்து இந்த wheezing, asthma, allergic rhinitis, migraine இதெல்லாம் தான் நாங்கள் மேக்ஸிமம் பார்த்துட்ருக்கோம். ஸோ இந்த இதுக்கெல்லாம் கண்டிப்பாக க்யூரும் நாங்கள் கொடுத்துருக்கோம். இது நீங்கள் நம்மளோட மற்ற சேனலில் இருக்கிற மற்ற ரிவ்யூ வீடியோஸ்லாம் போய் பார்த்தீங்கன்னா உங்களுக்கே ஒரு ஐடியா கிடைக்கும். ஸோ இதை தாண்டி இது பற்றின சந்தேகங்கள் ஏதாவது இருந்தால் கீழே இருக்கிற நம்பரை வந்து காண்டாக்ட் பண்ணுங்கள். நாங்கள் கண்டிப்பாக எல்லாமே கிளியர் பண்ணி கொடுப்போம். ஸோ முடிஞ்ச அளவுக்கு இந்த இன்ஃபர்மேஷன் எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. Thank you.